இனிய வணக்கம். நேற்று வாக்குகள் எண்ணப்பட்ட மராட்டிய மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. காங்கிரஸ் கூட்டணி மற்றும் காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் பேரியக்கம் படுதோல்வியை சந்தித்துள்ளது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர்களோ தொண்டர்களோ அதற்கான முழு உழைப்பை செலுத்தவில்லை, கொள்கை ரீதியாக ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் இல்லை என்பதே என்னுடைய குற்றச்சாட்டாக நான் நினைக்கிறேன், கருதுகிறேன். இதற்கு என்ன காரணம்னா ஒரு நிலைத்த தன்மை இல்லை. காங்கிரஸ் இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் ஒரு கொள்கை தெளிவு இல்லை. அவர்கள் எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களே தவிர அந்த தலைவர்கள் மக்களுக்கு ஏற்ற தலைவர்களாக இல்லை என்பது என்னுடைய கருத்து. பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு வெற்றி பெற்றதற்கு காரணம் ஒரு காரணத்தை மட்டும் வந்து சொல்லிவிட முடியாது. ஒரு நாலைந்து காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, அந்த வாக்கு இயந்திரத்தில் ஓரளவுக்கு சூழ்ச்சி பண்ணி அதன் மூலமாக ஒரு வெற்றி. அடுத்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய கடுமையான உழைப்பு, ஆர்எஸ்எஸ் இயக்க தொண்டர்களின் கடு கடுமையான உழைப்பு அது. இன்னொன்று, நல் நல்லா இருந்த கட்சியை வந்து பிளவுபடுத்தி தேர்தல் ஆணையம் மூலயமா நல்லா இருந்த கட்சியை ரெண்டு கட்சியை மாபெரும் கட்சியை வந்து பிளவுபடுத்தி அவங்களுக்கு அந்த இயக்கத்தினுடைய பேரை கொடுத்து அதன் மூலயமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது இன்னொரு காரணம். இந்துக்களே ஒன்று சேருங்கள், இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்று இந்துக்களை ஜாதி வாரியாக, மொழி வாரியாக, மத வாரியாக பிரித்து அதை ஒருங்கிணைத்து இந்துக்களை ஒருங்கிணைத்து அந்த வாக்குகளை பெற்றது ஒரு காரணம். இப்படி பல காரணம் இருந்தாலும் பிரதான காரணமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடிய திமுக அரசால் நடைமுறைப்படுத்தக்கூடிய மகளிர் உரிமை தொகை, அந்த மகளிர் உரிமை தொகை தான் அவர்களுடைய இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அந்த மராட்டிய மாநிலம் பெரிய தொழில் நகரம். அந்த ஆட்சியை பிடித்தே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி சாமதான பேதம் தன் என்கின்ற மனு தர்ம கொள்கையை அமுல்படுத்தி வெற்றி கண்டு உள்ளது.
ரெண்டு மாசம் தேர்தலே தள்ளி வச்சுட்டு அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை அறிவிச்சு அந்த பணம் போய் ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஒருத்தர் ஒரு ஒரு ஓட்டர்ட்டையும் வாக்காளர்ட்டையும் போய் சேர்ந்த பிற்பாடு அந்த தேர்தலை உடனே அறிவிச்சு அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி இந்த மக்களுடைய மனதை கவர்ந்து இந்த தேர்தல் வெற்றியை முழுமையாக பெற்று விட்டார்கள் என்பது என்னுடைய கணக்கு. அதை நாம் இப்படி சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வந்து போராது. எதிர்கட்சிகளும் சரியான யூகம் அமைத்து ஒற்றுமையாக கூட்டணி அமைத்து நல்ல முறையில் செயல்பட்டால் ஒழிய பாரதிய ஜனதா கட்சியை எளிதில் வீழ்த்திவிட முடியாது என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.